விக்னேஸ்வராய நமக. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரம். அரகர நம பார்வதீபதே. அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஆலய தரிசனங்கள் நேயர்களுக்கு உங்கள் அபிமான அனந்தலை வாழ் ஜோதிடர் வேலாயுதத்தின் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவினை காண இருப்பது என்னவென்றால், மாத ராசி பலன் வரிசையில் நாம் காண இருப்பது ஜூன் மாத ராசி பலனை பார்ப்போம் வாருங்கள். எனது அன்புள்ளம் கொண்ட தனுசு ராசி நேயர்களே, இந்த ஜூன் மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து முப்பதாம் தேதி வரைக்கும் என்ன பலாபலங்கள், கிரகத்தால் ஏற்படக்கூடிய பலாபலங்கள் எவ்வாறு இருக்கும்? நம்ம ராசிநாதன் என்று சொல்லக்கூடியவர் ஆறாம் இடத்தில் மறைந்திருந்தாலும் மற்ற கிரகங்களினுடைய பார்வை நன்றையாக இருக்கக்கூடிய இடத்துல விழுவதாலும் கிரகங்களின் மாறுதலாலும், அதாவது புதன் சூரியன் என்று சொல்லக்கூடிய அமைப்பு, முக்கியமான கிரகங்கள் பெரிய கோள்கள் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் மற்றும் செவ்வாய் பகவான் மாறுவதாலும் நம்மளுக்கு அஞ்சாம் அதிபதி அவர்தான். அவர் ஆட்சி பெறுவதே ஒரு பெரிய புண்ணியம். இதுவரை நாலாம் இடத்திலிருந்து சங்கடங்கள் என்று சொல்லக்கூடிய தாயாரிடம் கருத்து வேறுபாடெல்லாம் ஏற்பட்டிருக்கும், சண்டை சச்சரவுகளை ஏற்படுத்தி தந்திருப்பார். அதுமேல் மாறி லக்ஷ்மி கடாட்சம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு ஐயா, வரவுக்கேற்ற செலவுகள் கண்டிப்பாக இந்த மாதம் இருக்கும் ஐயா. தனுசு ராசி பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் முழுவதும் வரவுக்கேற்ற செலவீனங்களும் கண்டிப்பாக இருக்கும். வெற்றி என்று சொல்லக்கூடிய அமைப்பும் கிடைக்கும். முதல்ல அதை தெரிஞ்சுக்கணும். ஏன்னா பத்தாம் தேதி பத்தாம் தேதிக்கு அப்புறம் புதன் பகவான் இடம்பெயர்ந்து ரிஷபராசியிலிருந்து இடம்பெயர்ந்து அதற்குள்ளேவே எல்லாமே நான்கு கிரகங்களின் கூட்டமைப்பு நேரடியாக பன்னிரெண்டாம் இடத்துல விழுவதும் அஞ்சு கிரகங்கள் ஆறு கிரகங்களுடைய அமைப்பு, இந்த சுபத்துவம் வாய்ந்த தன்மை இல்லறத்தில் இடம்பெயர்ச்சி என்று சொல்லக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக ஏற்படுத்தி தரும். தனுசு ராசிக்காரங்களுக்கு இடம் பெயர்ந்தால் ஆபீஸோ ஆபீஸ் சார்ந்த விஷயங்களோ அலுவலகம் அலுவலகம் சார்ந்த விஷயங்கள், வேலை அமைப்பில் மாற்றங்கள், வேலை அமைப்பில் அதாவது புதுமைப்படுத்துவது. ஒரு வேலை எடுத்தால் அதில் புதுமைப்படுத்தி நாம் வாழணும், புதுசாக செஞ்சு நாம் ஆராய்ச்சி என்று சொல்லக்கூடிய அமைப்பெல்லாம் செய்யும் பொழுது நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய காலமாக இந்த காலம் அமையப் போகின்றது. இந்த மாதம் முழுவதும் கிரகங்களுடைய நிலைமை நன்றாக உள்ளதையா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, பயப்படணும் அவசியம் இல்லை. செலவினங்களுக்கேற்றால் போல் வருமானமும் வந்து சேரும். ஆட்சி பெற்ற செவ்வாய் பகவானால் உயர்ந்த நல்நோக்கம், அதாவது இதுவரைக்கும் நான்காம் இடத்தில் இருந்து வந்த செவ்வாய் பகவானுடைய அமைப்பு ஐந்தாம் இடத்தில் செல்லும் பொழுது அந்த லக்ஷ்மி கடாட்சம், தைரியம், முருகப்பெருமானுடைய திருவருள் நம்மளுக்கு கிட்டக்கூடிய காலமாக வரப்போகுது. நல்ல அமைப்போடு இதுவரைக்கும் செயல் திட்டங்கள் இல்லாமல் இருந்து வந்தால் அந்த செயல் திட்டங்கள் உடனுக்குடனே நிறைவேற்றக்கூடிய காலமாகவும் கண்டிப்பாக நிறைவேறும். அது வேறு விஷயம். தனுசு ராசி இனிமேல் உடலில் இருந்து வந்த பிரச்சனை, நோய் நொடிகள் என்று சொல்லக்கூடியவை திடீர் என்று உடல் வலியில் ஏதோ ஒரு பிரச்சனை நம்மளை சொல்லினே இருக்குது ஐயா. கால் வலி, கை வலி, எதன்னா ஒரு தொந்தரவு கொடுத்துட்டே இருக்குது.
தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் இனிமேல் அந்த தொந்தரவு கொஞ்சம் கொஞ்சமாக விலகிறத கண்கூடாக பார்க்கலாம். உடல் நோயாகட்டும் பிணியாகட்டும் இரவு தூக்கம் என்பது இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கும் தனுசு ராசிக்காரங்க. இரவு தூக்கம்னா என்ன தெரியாது, எங்கே படுக்கிறோம் எங்கே எழுந்துக்கிறோம் கூட தெரியாது. அந்த மாதிரி வாழ்ந்து கொண்டிருக்கும் தனுசு ராசிக்காரங்க இந்த முறை நல்லா இரவு தூக்கம் என்பதை அனுபவிக்க போகிறாங்க. வெளியூர் செல்லக்கூடிய பாக்கியம் அல்லது வெளிநாட்டுக்காக நாங்கள் வேலைக்காக அப்ளை பண்ணிவிட்டு ரொம்ப நாளாக இருக்குதுங்க, எந்த ஒரு வேலையும் நம்மளுக்கு கிடைக்கல அப்படின்னு தனுசு ராசிக்காரர் இயங்கியிருந்தாங்கன்னா இந்த முறை நல்ல ஒரு காலம், இதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த வாய்ப்பு உங்களை நழுவ விடாது. நல்ல அமைப்பினை தரப்போகுதுங்க. வேலை வேலை சார்ந்த விஷயங்களில் நல்ல ஒரு அமைப்பு நம்மளை தேடி வந்து கொண்டிருக்கிறது. வேலையே இல்லை அப்படின்னு தனுசு ராசிக்காரங்க இயங்கியிருந்தாங்கன்னா வேலை அமைப்புகள் இப்பொழுது நல்ல கூடுதல் கவனத்தோடவும் வேலை சார்ந்த விஷயங்களில் அமைப்புகள் நன்றாகவும், இன்டர்வியூ போனால் இன்டர்வியூ சக்ஸஸ் ஆகும், அது மாதிரி அமைப்பு வந்து நம்மளுக்கு சேரக்கூடிய காலம் இதோ வந்து விட்டது என்று தான் சொல்லுவேன். ஐயா கல்வியாகட்டும், கல்வியில் சிறந்து விளங்க போகிறீங்க ஐயா. ஆரம்ப நிலை கல்வியாகட்டும், உயர்ந்த நிலை கல்வியில் கொஞ்சம் தடுமாற்றமாக இருந்தாலும் முதல்நிலை கல்வியில் நல்ல முன்படிப்பு படித்து நீங்கள் பெரிய லெவலில் வரதான் போகிறீங்க. கிரகங்களுடைய அமைப்பு நன்றாக உள்ளது. வேலையில் நல்ல எடுத்தெடுத்துக்கூடிய சல்மை, எடுத்து எடுத்து செய்யக்கூடிய தன்மை, அடுத்த வேலை எடுத்து ஒரு அச்சீவ்மெண்ட் முடிஞ்சிச்சுனையா அடுத்த டார்கெட்டு முடிஞ்சிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்கல்ல. இந்த டார்கெட்டு முடிஞ்சால் பேங்க்கில் இவங்களுக்கெல்லாம் எல்லாருக்கும் டார்கெட் கொடுப்பாங்க. அந்த டார்கெட்லாம் அச்சீவ்மெண்ட் பண்ணிவிட்டு நாம் தூரம் வந்துடுவோம் ஈஸியாக. வேலையோ வேலை சார்ந்த விஷயங்களோ நல்ல ஒரு கடின உழைப்பு என்று சொல்லக்கூடிய அமைப்பு தான் சுவாமி. நல்ல உடல் உழைப்பு கொடுக்கக்கூடிய காலமாக தான் இருக்குது. வெளியூர் சென்று பிழைக்கின்ற பாக்கியம், அதாவது வெளியூரில் வேலையோ நம்மளுக்கு தொடர்ச்சியாக நம்ம மாறி மாறி இந்த ஊருக்கும் அந்த ஊருக்கும் அந்த ஊர்லேருந்து இந்த ஊருக்கும் மாற்றி மாற்றி போடுவாங்க போஸ்டிங். ஐயா நீங்கள் அங்கே போய் வேலையை பாருங்கள், இங்கேருந்து கோடி கன்னியாகுமரிக்கு அனுப்புவாங்க, கன்னியாகுமரிலேருந்து இந்த இந்தியாவில் எந்த மூலையிலும் போடுவாங்க, உலகத்தில் எந்த மூலையிலும் நீங்கள் சுற்றி வரக்கூடிய காலம் ஓய்வு இல்லாமல் இருக்கின்ற காலம். ஓய்வே கிடையாதுங்க உங்களுக்கு, ஓய்வு என்பது கிடையாது. இந்த ஒரு மாதம் முழுவதும் ஓய்வு இல்லாத ஒரு வேலை, நல்ல சுகம் என்பதும் கிடைக்கும் ஐயா. நல்ல உணவு உடை என்று சொல்லக்கூடிய அமைப்பு, நல்ல ஒரு கௌரவமான ஒரு நேரம். அதாவது எப்படி சொல்கிறதுன்னா நம்மளுக்குன்னு ஒரு அங்கீகாரம் இல்லாமல் போச்சு இல்லை, அந்த அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய காலமாக இந்த காலம், இந்த மாதம் திகழும். குரு பகவானை ஒருவர் மட்டுமே வைத்துக்கொண்டு எல்லாரையும் பாதுகாக்கக்கூடாது. சனி பகவான் இருக்கார், குரு பகவான் இருக்கார், செவ்வாய் பகவான் இருக்கார், ராகு பகவான், கேது பகவான் இருக்கார். மற்ற கிரகங்களும் சூரியன், குரு, அதாவது சூரியன், சுக்கிரன், புதன் என்று சொல்லக்கூடிய சந்திரன், இவையெல்லாம் கொடுக்காத அளவுக்கு சந்திரன் ஒருவர் கொடுத்தாவே போதுமான. ஏன்னா நம்மளுக்கு எட்டாம் அதிபதி அவர் தான்.
எப்பொழுதும் வருமானம் என்று சொல்லக்கூடியவர் அதான். சூரியனும் சந்திரனும் எவர் ஒருவர் வச்சுட்டு இருக்காங்களோ அவங்களுக்கு எந்த தொந்தரவுமே வராது. எந்த நேரமும் வருமானத்தை தந்து கொண்டே இருக்கக்கூடிய பலாபலன் சந்திரனை ஒருவரை தவிர வேறு யாரும் கொடுக்க முடியாது. உயர்ந்த மட்ட நிலைமைக்கும் உயர்ந்த அழுத்தத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பையும், அதாவது அரசியலோ அரசியல் சார்ந்த விஷயங்களாகட்டும், இதெல்லாம் இனிமேல் தனுசு ராசிக்கு இது ஒரு ஏற்புடைய காலம். அரசாங்க தரப்பில் இது வரைக்கும் நிலுவைத் தொகையில் இருந்து எதனா ஒன்று நம்மளுக்கு கிடைக்கல, ப்ராவிடென்ட் ஃபண்டு கிடைக்கல, எல்லாம் ரொம்ப நாள் ஆயிடுச்சுங்கய்யா, நான் ரிட்டையர்மெண்ட் ஆகிட்டேன், எதுவும் பார்க்க பார்க்க கிடைக்கல ஐயா, எதுவும் வந்து சேரலை எனக்கு, எல்லாம் கோர்ட்டில் போட்டு கேஸ் போட்டு அப்படியே நிற்கிது, இல்லைன்னா ரொம்ப நாள் ஆஃபீஸில் அலுவலகத்தில் இழுத்து இழுத்து அடிக்கிறாங்கன்னா அதையெல்லாம் மாற்றி இந்த முறை கைக்கு வந்து சேரக்கூடிய காலமாக வரப்போச்சாங்க. இந்த மாதம் இந்த ப்ராவிடென்ட் ஃபண்ட் ஆகட்டும், இதுமாரி தொந்தரவு, சொத்து பிரச்சனையில் இருந்து வந்த பிரச்சனை, முக்கியமாக நம்ம ஆவணங்கள் சரிபார்க்கக்கூடிய காலமாக எடுத்துக்கலாம். ஒரே வாரம் சொல்லப்போனால் நம்மளையும் நம்ம லிஸ்ட்லேயும் ஆவணங்களை எடுத்து சரிபார்த்து இதெல்லாம் சரியாக இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு நாம் வெரிஃபிகேஷன் எடுக்கக்கூடிய காலம். முக்கியமாக நல்லா இருக்குதுன்னு சொல்லலாம்னா கண்டிப்பாக நன்றாக உள்ளது. செல்வங்கள் சேரப்போகுதுங்க ஐயா. நம்மளுக்கு பிள்ளையோ பிள்ளை சார்ந்த விஷயங்களில் கல்வியோ கல்வி சார்ந்த விஷயங்களுக்கோ நல்ல முன்னுரிமை, அதாவது முன்னெடுத்து வரக்காம நம்மளை ஸ்கூல் நல்ல ஸ்கூலில் எத்துமே ஜாயின் பண்ண போகிறோம் குழந்தைங்களை. மேற்படிப்பாகட்டும், காலேஜ் ஆகட்டும், காலேஜ் சார்ந்த விஷயம், கல்லூரி கல்லூரி விஷயங்களாகட்டும், எல்லாமே நன்றாக உள்ளதையா. இனி தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் பின்தங்கி போகக்கூடிய காலங்கள் கிடையாது. மனதில் இருந்து வந்த துன்பங்களும் துயரமும் நீங்கள் தான் போதும். ஒரே ஸ்ட்ரெஸ்ஸில் வாழ்ந்துட்டுருக்கீங்க பாரு, நான் இப்படி தான் வாழ்க்கை தரத்தை ஓடிட்டுருக்கேன், அதெல்லாம் வெளியே சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருப்பார். அந்த வார்த்தைலாம் இனிமேல் வராது. பிரிந்த உறவுகள் சேரப்போதுங்க ஐயா. பிரிந்த உறவுகள் சேர்ந்து நல்ல ஒரு வாழ்க்கை தரத்தை மாற்றி, அப்பா சந்தோஷமாக இருக்குதுப்பா, சந்தோஷமே நம்ம நினைவாக இருக்குதுப்பா அப்படின்னு சொல்கிற மாதிரி வரப்போகுது. எண்ணங்கள் பூர்த்தி அடையும் சுவாமி. செலவீனங்கள் இருந்தாலும் அதை எண்ணத்தோடு செயல்படுத்தணும். இதெல்லாம் நம்மளுக்கு நன்மை செய்யும், இதெல்லாம் நன்மை செய்யாதுன்னு தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் அவங்க ஒரு கணக்கு போட்டு வைப்பாங்க. முன்னவே தெரியக்கூடிய காலம் அவங்களுக்கு தெரியுமா. அதாவது முன்னன்னா நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு இப்போ இப்போவே ரெடி ஆகிடுவாங்க. அதுக்காக அவங்க முன்னெடுத்து செய்யக்கூடிய வேலைகளுக்கு வேலை சார்ந்த விஷயங்களாகட்டும், பொருளோ பொருள் சார்ந்த விஷயங்களாகட்டும், இதெல்லாம் நல்லா இருக்குதா நல்லா இருக்குது ஓகே எடுத்து வைப்போம், தூக்கிலாம் போட மாட்டாங்க. எல்லா பொருளையும் சேர்த்து வைக்கக்கூடிய அமைப்பு தான் இவங்க கிட்ட இருக்குது. சிறுதுருவாகட்டும் அது பெரு வெள்ளமாக மாறவும் எல்லா அமைப்பிலையும், அதாவது எப்படி சொல்கிறதுனா எல்லா வேலை சார்ந்த விஷயங்கள் எல்லாமே சக்ஸஸ் என்று சொல்லக்கூடிய அமைப்பு தான் சுவாமி. பகை பகை என்று சொல்லக்கூடியவங்களாம் பகையெல்லாம் இனிமேல் பாராட்ட வண்ணம் காணப்படும். கொஞ்சம் குறைந்தளவுக்கு, அதாவது உயர்மட்ட அழுத்தம் என்று சொல்லக்கூடிய பிபி சுகர் இதெல்லாம் நோய்கள் ஏதேனும் இருந்தால் அதெல்லாம் கட்டுக்குள்ளே வரப்போகுது.
கட்டுக்குள்ளே வந்துடும் சாமி, பயப்படாதீங்க. சும்மா தொடர்ச்சியாக ஹாஸ்பிட்டலும் கையுமா சுற்றிங்கிற ஐயா, அதெல்லாம் இனிமேல் நோய் நொடிகள்லாம் உங்களை அகலாது. என்னென்னா மாத்திரையோ மருந்தோ நாம் எடுத்துக்கின்னு அதை லிமிட்டில் வச்சுக்குவோம். ரொம்ப நாளாக கட்டுக்கு இல்லாமல் இந்த பிபி சுகர் மானாவாரியாக ஏறுதுங்க அப்படின்னு நினைக்கக்கூடிய தனுசு ராசிக்காரங்கள்லாம் இனிமேல் எல்லாம் நோயெல்லாம் கட்டுக்குள்ளே வந்து நல்ல ஒரு அமைப்போடு நாம் வாழப்போகிறோம். பிரச்சனை கிடையாதுங்க, அவ்வளோதான் சொல்லப்போனால். இந்த மாதம் பிரச்சனை, செலவீனங்கள் இருக்கும், அதையும் அதை சொல்லி போகணும். செலவு இருக்கும், வெளியூர் செல்லக்கூடிய பாக்கியம், உறவினர்களை வந்து சேரக்கூடிய பாக்கியம், நிறைய கெஸ்ட்டுங்களாக வருவாங்க நம்ம வீட்டுக்கு. தொடர்ச்சியாக வந்தது வந்தபடியே இருப்பாங்க. என்னடா இது அப்படின்ற மாதிரி தலை சொரிய வேண்டியதான். இதெல்லாம் நம்ம கோப்பில்லையே. திருமணமோ திருமணம் சார்ந்த விஷயங்கள் அதுதான் சொல்கிறேன் நான். இதை சொன்னாவே அதை சொல்லிடணும். திருமணம் திருமணம் சார்ந்த விஷயங்களை பற்றி பேசுறதுக்கோ கொள்றதுக்கோ இந்த முறை நல்ல ஒரு அமைப்பு சுவாமி. நல்லா முன்னிறுத்து நடத்தக்கூடிய பாக்கியம் கிடைக்க போய் திடீரென்று திருமண ஏற்பாடுகள் கூட நடந்து முடிஞ்சிடும். தனுசு ராசிக்காரங்களை நீண்ட நாளாக காத்திருக்கக்கூடிய மணமக்களுக்கு அதுக்கு ஒரு வாய்ப்பு தேடித்தரத்தரமாக இந்த ஜூன் மாதம் நம்மளுக்கு நல்லதே நடக்கும் ஐயா. ஜூன் மாதம் நல்லதே நடக்கப் போகிறது, நடக்கும், அது வேறு விஷயம். எல்லாமே அந்த குழந்தைகளாகட்டும், குழந்தைகளுக்கு திருமண பாக்கியங்களாகட்டும். ஏன்னா திடீரென்று இந்த பாக்கியத்தெல்லாம் ஏற்படுத்தி கொடுத்துருவார். இந்த கோச்சார ரீதியாக வரக்கூடிய கிரகங்களுடைய அமைப்பு நல்ல அமைப்போடு இருந்து நல்ல செயல் திட்டங்களை உருவாக்கி வேலை வேலை சார்ந்த விஷயங்களும் பொதுத்துறை நிறுவனத்தில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு, ப்ரொமோஷன் காத்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு இது ஒரு நல்ல அமைப்பு சுவாமி. ப்ரொமோஷன்லாம் காத்துட்ருக்கவங்களுக்கு இது ஒரு நல்ல அமைப்பு தான். எந்த ஒரு கெடுதலான விஷயங்கள் இல்லை, நன்றாக உள்ளது. வெளியூர் செல்லக்கூடிய பாக்கியத்தில் இரவு நேர பயணத்தை மட்டும் கருத்து கொள்ளுங்கள், வேறு எதுவுமே தேவையில்லை. இரவு நேரம் ஒம்பது மணிக்குள்ளே நிப்பாட்டிடுங்க, வீட்டுக்கு வந்துடுங்க. காலையில் பொழுது விடிஞ்ச பிறகு போகலாம், ஒன்றும் தவறு இல்லை. நீண்ட தூர பயணத்தை குறைத்து கொள்ளுங்கள். அதுதான் நான் ஒம்பது மணியோடு நிறுத்துங்க, அதுக்கப்புறம் போக தேவையில்லை சாமி அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் அந்த கருத்தையே சொல்கிறேன். இரவு நேரம் பயணத்தையும் மற்ற எல்லா விதமான முன்னேற்றம், செயல் திட்டங்கள், வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கிறது கொள்வது எல்லாமே இருக்கும். ஏ டு இசட் என்னென்ன தேவையோ திருப்பி வாங்கி போட்டுருங்க. வண்டி வாகனத்தில் ஏற்பட்ட பழுதுகளை நீக்க போகிறீங்க, எந்த ஒரு குறைபாடும் கிடையாது. அதில் இருந்த பழுதுகள்லாம் நீக்கிட்டு இனிமேல் சரியாயிடும் சாமி, பயப்படுற விஷயமே இல்லை. வேலை பளு அதிகரிக்கும். மேலும் நல்லதெல்லாம் நடக்க இறைவன் முருகப்பெருமானையும் அந்த ஸ்ரீமன் நாராயணன் வணங்கி வர வணங்கி வர உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட துன்பங்கள் விலகி குலதெய்வ அருள் கிடைக்குமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.